பிக்பாஸ் வீட்டில் நூற்றி ஒரு நாட்கள் இருந்து பதினைந்து முறை நாமினேஷன் ஆன ஜாக்குலின் இன்னைக்கு எலிமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வாங்க வீடியோல பார்க்கலாம். பிக்பாஸ் சீசன் எயிட்ல இருந்து ஜாக்குலின் எலிமினேட் ஆகியிருக்காங்க. கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இந்த வாரம் முடிவடைய இருக்குங்க. ஏற்கனவே தீபக் மற்றும் அருண் இந்த நிகழ்ச்சியிலிருந்து எலிமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்றது எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். அந்த வகையில ஸ்ட்ராங்கான பிளேயராக கருதப்பட்ட ஜாக்குலின் நேற்றைக்கு மணி டாஸ்க்கு முடிக்க முடியாமல் எலிமினேட் ஆகியிருக்காங்க. முத்துக்குமரன், ரயான் மற்றும் விஷால் போன்றவர்கள் பணப்பெட்டி கேம்ல இருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பவித்ராவும் வின் பண்ணிட்டாங்க. சௌந்தர்யாவால ஓட முடியலன்னு சொல்லி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ரீஎன்டர் ஆகிட்டாங்க. ஆனா ஜாக்குலின் அவர்கள் தான் இதுல எலிமினேட் ஆகியிருக்காங்க. சோ அந்த பணப்பெட்டியில கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஜாக்குலின் அவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டது தேர்ட்டி செவன் செகண்ட்ஸ் எலிமினேட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில ஜாக்லினோட சம்பள விவரம் தான் தற்போது வெளியாகி இருக்கு. இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தைந்தாயிரம் சம்பளமாக பெற்றிருக்காங்க ஜாக்குலின். ஜாக்லினோட இந்த எலிமினேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.